ராகு காலம் யமகண்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ குளிகை நேரமும் ஒரு முக்கியமான நேரமாகவே பார்க்கப்படுகிறது. குளிகை நேரத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்ய வேண்டியவை கடனை வந்து திருப்பி கொடுக்கலாம், வீடு வாங்கலாம், நகை வாங்கலாம், நகையை போடலாம், அதே போல் வந்து புது கார் வாங்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். இந்த மாதிரி நல்ல காரியங்களை செய்யும் பொழுது அது மீண்டும் மீண்டும் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். செய்யக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது குளிகை நேரத்தில், வீட்டை இடிக்கக்கூடாது, இறந்தவங்களோட உடம்பை எடுக்கக்கூடாது. அதே போல் வந்து அறுவை சிகிச்சை எதுவும் ஆப்ரேஷன் கிப்ரேஷன் எதுவும் செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த பிரச்சனை செய்யாமல் இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் பார்க்கப்படுகிறது. குளிகை வந்து ஒரு வகையான யோகம் அப்படின்னு பல பேருக்கு.